ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறுவது என்பது கைதுக்கு பயம் கொள்ளாமல் களத்தில் இறங்கி மக்கள் போராட்டத்திற்கு துணை நிற்பதால் மட்டுமே சாத்தியமாகும். அந்த வகையில் பாஜக எடுத்துள்ள விஷயம் மற்றும் அதற்கு பதிலடியாக திமுக எடுத்த செயல் இரண்டில் எதன் பக்கம் ஆதரவு அதிகம் என கிடைத்த தகவல் கோட்டை வட்டாரத்தில் மீண்டும் புயலை கிளப்பியிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு என்று கூறி கடந்த 2 தினங்களுக்கு முன்பு போராட்டம் நடத்த முயன்ற தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இரவு 7 மணிக்கு மேல் விடுவிக்கப்பட்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த annamalai, டாஸ்மாக் கடைகளில் முதல்வர் ஸ்டாலின் போட்டோ மாட்டப்படும், போராட்டம் தேதி சொல்லாமல் நடத்தப்படும், தமிழக காவல்துறை இனி தூங்க முடியாது என காட்டமாக தெரிவித்தார். அவர் கூறிய மறுநாள் முதலே தமிழக அளவில் பெண்கள் களத்தில் இறங்கி நேரடியாக மதுபான கடைக்கு சென்று ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டினர். மாநிலத்தின் பல பகுதிகளில் பெண்கள் டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்ட நிலையில் என்ன செய்வது என தெரியாமல் காவல்துறை விழிபிதுங்கி நிற்கிறது. அதன் பேரில் கோவை தெற்கு மாவட்டத்தில் பாஜக மகளிரணி சார்பில் டாஸ்மாக் கடை ஒன்றில் முதல்வர் ஸ்டாலின் படம் ஒட்டப்பட்டதாக தகவல் வெளியானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பொள்ளாச்சி நகரில் டாஸ்மாக் கடையின் முகப்பு பகுதியில் தமிழக பாஜக தலைவர் Annamalaiயின் போஸ்டரை ஒட்டி திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த போஸ்டரில் இக்கடையில் தமிழக அரசு நிர்ணயம் செய்த விலையை விட கூடுதல் விலைக்கு மது வகைகள் விற்கப்படுவது இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை பார்த்த மதுப்பிரியர்கள் பலர், பல மாதமாக நான் இங்குதான் சரக்கு வாங்குகிறேன், பாட்டிலுக்கு 10 முதல் 30 ரூபாய் வரை கூடுதலாக பணம் வாங்குகிறார்கள், ஆனால் வெட்கமே இல்லாமல் இப்படி போஸ்டர் ஒட்டி இருக்கீங்களே என கேள்வி எழுப்பினர். பல மதுப்பிரியர்களும் இந்த போஸ்டரை பார்த்த பின்பு கூடுதலாக பணம் கொடுக்க முடியாது என மதுக்கடையில் தெரிவித்தனர். இது ஒரு புறம் இருக்க, இப்போது இந்த விஷயம் திமுகவிற்கு எதிராக திரும்பும் எனவும் Annamalaiயை விமர்சனம் செய்வதாக போஸ்டர் ஒட்டினால் அது திமுகவிற்கு எதிராக முடியும், ஏனென்றால் டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் பணம் வாங்குவது உறுதி, மக்கள் மத்தியிலும் இது பரவலாக தெரியும். இப்படி இருக்க கிறுக்குத்தனமாக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அது ஆளும் கட்சிக்கு எதிராக முடியும் என உளவுத்துறை தலைமைக்கு தகவல் கொடுத்திருக்கிறதா? அப்பா என ஸ்டாலின் தொடங்கிய விஷயத்தை டாஸ்மாக் கடைகளுக்கு அப்பா கடை என பெயர் வைத்து முடித்து வைத்திருக்கின்றனர் பாஜகவினர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.